நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டாலர் செயின் அப்புறம் கல் கம்மல் அதெல்லாம் வந்திருக்கு. அப்படியே ஒரு கலெக்ஷனை பார்ப்போம். நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்ம சார்ட்ஸில் வந்து அன்னைக்கு வந்து நம்ம ஆஃபர் வந்து போட்டுக்கிட்டே இருக்கோம். நம்ம வீடியோவில் வந்து சார்ட்ஸ் பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா நம்ம என்னென்ன ஆஃபர் இப்போதைக்கு நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் சார்ட்ஸில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் வந்து நம்ம கிறிஸ்மஸ் ஆஃபர் கொடுத்துருக்குறோம். அதையும் வந்து நீங்கள் பாருங்கள், சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த ரெட்டை வாரத்தில் பார்த்திங்கன்னா இந்த முத்து வச்சுருக்கிற இந்த மூணு பால், மூணு முத்து, மூணு கோல்டு பால் இந்த மாதிரி இருக்கும். இது கீழே பார்த்திங்கன்னா இந்த சங்கு வச்சுருக்கிற இந்த டாலர், சங்கு கீழே பார்த்திங்கன்னா அந்த ஸ்டோன் தொங்கலே அதுவே வந்து நம்மக்கிட்ட வந்து இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த சங்கு டாலரில் வந்து இந்த ரெட்டை வாரத்தில் வந்து நல்லா அருமையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நைன் ஹண்ட்ரட், வெறும் தொள்ளாயிரம் ரூபாய்க்கே வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். சங்கு டாலரில் வந்து இந்த ரெட்டை வடம், சரிங்களா? நல்லா சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு புக் பண்ணி வாங்கிக்கலாம், வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம், சரிங்களா? அடுத்த டாலர் பாருங்கள். இந்த டாலர் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள். மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு பீகாக் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி டைப்பில் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா செயின் பார்த்தீங்கன்னா லோட்டஸ் செயின் அதில் வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறோம். டாலர் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இந்த லோட்டஸ் செயின் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மேலே பார்த்தீங்கன்னா இந்த எஸ் வச்சுருக்கிற மாதிரி அந்த டைப்பில் இருக்கும். முன்னாடியும் அந்த மாதிரி அந்த மாதிரி எஸ் வச்சுருக்கும். பின்னாடியும் பார்த்தீங்கன்னா அந்த எஸ் வச்ச டைப்பில் இருக்கும். செயினை திருப்பி கட்டுறேன் பாருங்களேன். அந்த பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா இந்த லோட்டஸ் செயினில் வந்து சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி, அறநூற்றி ஐம்பது ரூபாய்க்கே வந்து நம்ம கொடுக்குறோம். அறநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோன் வச்சுருக்க டாலர் செயின் வந்து நல்லா ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதோட நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது வெறும் அறநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு. அடுத்து பாருங்கள், செயின் தொங்கல் வச்சுருக்கிற மாதிரி அதே ஸ்டோன் டாலர்லேயே பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா செயின் தொங்கல் இருக்க மாதிரி இருக்கும். மேலே செயின் பாருங்கள், பாக்ஸ் செயின் அது வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பாக்ஸ் செயின் இது டாலர் இந்த செயின் தொங்கலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட். இது வந்து செவன் ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா லோட்டஸ் வச்சுருக்கிற இந்த டாலர் செயின். மேலே பார்த்தீங்கன்னா செயின் பார்த்தீங்கன்னா நம்ம ரெட்டலை மீன் செயின் அப்படின்னு சொல்லுவோம். இந்த செயின் இந்த டாலர் இது ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் வரும். வெறும் நைன் ஹண்ட்ரட் தொள்ளாயிரம் ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? இதோட ஃபினிஷிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். கல்லும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஒரு ஒரிஜினல் கல் சூப்பராக இருக்கும். வெறும் தொள்ளாயிரம் ரூபாய்க்கே கொடுக்குறோம். அடுத்து பாருங்கள், இந்த பக்கம் இந்த பக்கம் வாத்து வச்சுருக்கிறது மாதிரி அதே செயின் வந்து நம்ம ரெட்டலை மீன் செயின்லேயே வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாத்து வச்சுருக்கிற மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் எயிட் ஹண்ட்ரட், எட்நூறுரூவாய்க்கே நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட்டை வடம். இந்த ரெட்டை வடம் பார்த்தீங்கன்னா பீகாக் வச்சுருக்கிற டைப்பில் இருக்கும். இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம். லோட்டஸ் செயின்லேயே வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இந்த ரெட்டாவாட்டத்தில் பார்த்தீங்கன்னா லோட்டஸ் செயினில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? இதோட ப்ரைஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆஃபர் வந்து இந்த வளையல் தான் நம்ம வந்து இன்றைக்கி ஆஃபர் கொடுக்குறோம். என்ன ஆஃபருங்கிறத வந்து நம்ம அப்புறம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கம்மல், அது வந்து நம்மக்கிட்ட ஸ்டோன் கம்மல் வந்து அவைலபிள் வந்திருக்கு. ஏன்னா இன்றைக்கி காமிச்சிருக்க ஐட்டங்கள் எல்லாமே ஸ்டோன் கம்மலில் ஸ்டோன் ஐட்டத்துலேயே காமிச்சிருக்கிறோம். அதனால் கம்மல் அதையும் வந்து நீங்கள் அப்படியே பாருங்கள். ஸ்டோன் கம்மல் என்னென்ன கம்மல் இருக்குது, என்னென்ன ப்ரைஸ் சொல்கிறேன் அப்படிங்கிறதையும் வந்து வரிசையாக வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாத்து கம்மல். இந்த கம்மல் வந்து எல்லாருமே கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நம்ம கொஞ்ச நாளாக ஸ்டாக் வந்து இது நிப்பாட்டி வச்சுருந்தோம். அதாவது ஒன்றரை வருஷமே ஆச்சு. இது வந்து ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம். இந்த ஸ்டோன் வச்சுருக்கிற கீழே தொங்கல் பார்த்தீங்கன்னாலும் தொங்கல்லையும் பார்த்தீங்கன்னாலும் அந்த ஸ்டோன் இருக்கும். இந்த கம்மல் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஹண்ட்ரடுக்கே நம்ம கொடுக்குறோம். அடுத்து பாருங்கள் பீகா கம்மல். இந்த பீகா கம்மல் அதுவும் பார்த்தீங்கன்னாலும் பார்த்தீங்கன்னாலும் கீழே ஸ்டோன் தொங்கலோட இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் வெறும் டூ ஹண்ட்ரடுக்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? நல்லா ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா கல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஒரிஜினல் கோல்டு கல் கோல்டு கம்மல் எப்படி இருக்குமோ அந்த கல் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரடு. அப்புறம் இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தொங்கல் மேலே ட்ராப்ஸு, கீழே வந்து ட்ராப்ஸு கம்மல், இது சேர்த்தே பார்த்தீங்கனாலே இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். டூ ஃபிஃப்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு தொங்கல் கம்மல் வந்து நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஸ்டாக்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கம்மல் வந்து ஸ்டாக்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. வேணுங்கிறவங்க இந்த கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஜே ஜிமிக்கி. இந்த ஜே ஜிமிக்கியில் வந்து கீழே பார்த்தீங்கன்னா இந்த முத்து தொங்கலோட வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். வெறும் நூறுரூவாய்க்கே வந்து இந்த முத்து தொங்கல் வந்து வச்சு இந்த ஜே கம்மல் இது வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸ்டாக்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கம்மல்லாம் கொஞ்சமாக தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இது பாருங்கள் ஆர்டின் டைப். இந்த ஆர்டின் டைப்பில் கீழே தொங்கல் பார்த்தீங்கன்னா ஆர்டின் டைப்பில் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட். வெறும் டூ ஹண்ட்ரடுக்கே வந்து நம்ம கொடுக்குறோம். இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா நல்லா, அதாவது கா காதில் நம்ம மாட்டிருக்கும் போது இதோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா தனியாக தெரியும். நல்லா சூப்பராக இருக்கும் இதோட ஃபினிஷிங். வெறும் டூ ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம் இந்த ஸ்டோன் வச்சுருக்கிற இந்த ஹார்டின் கம்மல். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் இன்றைக்கி காமிச்சிருக்க இந்த கம்மல் ஃபுல்லாகவே ஸ்டாக் கம்மியாக இருக்குது. வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த கம்மல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கம்மல். மேலே நல்லா எப்படி இருக்குன்னு பாருங்கள். கீழே வந்து தொங்கல் வந்து லைட்டாக தான் ஆடுற மாதிரி இருக்கும். ஆனால் கம்மல் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா தான். நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து ஒரு அழகான வந்து அழகான கருப்பு கலரில் வந்து நம்ம கம்மல் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. சரிங்களா? அப்புறம் ஜிமிக்கி பாருங்கள் நண்பர்களே. ஜிமிக்கில் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கல் தொங்கல் இருக்கும். இந்த கல் தொங்கல் வச்சுருக்கிற ஜிமிக்கி, அப்புறம் கல் தொங்கல் இல்லாமல் ப்ளைனாகவும் இருக்குது. உங்களுக்கு ரெண்டையுமே காட்டுறேன் பாருங்கள். இதோட க இந்த கீழே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன் தொங்கல் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். உங்களுக்கு எங்கேயுமே இந்த முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது இந்த மாதிரி ஸ்டோன் கம்மல். நம்மக்கிட்ட வந்து ஸ்டோனில் வந்து இந்த ஜிமிக்கி வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. கல் பார்த்தீங்கன்னா சுற்றிலுமே வந்து அந்த ஜிமிக்கில் வந்து சுற்றிலுமே கல் இருக்கும். சரிங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா. அதுலேயே பாருங்கள், கல் இல்லாமல், சாரி கீழே பார்த்தீங்கன்னா தொங்கலில் வந்து கல் இல்லாமையும் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா தான், த்ரீ ஹண்ட்ரட். கீழே வந்து ஸ்டோன் இல்லாதனால வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் வந்து கம்மியாக இருக்கும். இது ரெண்டுக்குமே உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் கூட வச்சு காட்டுறேன் பாருங்கள். கல் பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே ஜிமிக்கில் ஃபுல்லாகவே கீழே ஃபுல்லாகவே கல் இருக்கும். இது பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இதில் வந்து கல் தொங்கல் இருக்கும். இப்போ இந்த காமிக்கிற இந்த முந்நூறுரூவா இதில் வந்து பார்த்தீங்கன்னா கல் தொங்கல் கீழே வந்து கல் தொங்கல் இருக்காது, ப்ளைனாக இருக்கும். ஏன்னா சில பேர் தொங்கலோட கேட்குறீங்க, சில பேர் தொங்கல் இல்லாமல் கேட்குறீங்க. அதனால தான் ரெண்டு டைப்லேயுமே வந்து நம்ம இந்த டைம் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் இன்றைக்கி கிறிஸ்மஸ் ஆஃபர் அது என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி பார்த்துடலாம். இந்த ஆஃபர் வந்து இந்த கிறிஸ்மஸ் ஆஃபர் வந்து கிறிஸ்மஸ் வரைக்கும் நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க, ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான். சரிங்களா? இந்த வளையல் Impon வளையல் இதுதான் வந்து நம்ம இன்றைக்கி கிறிஸ்மஸ் ஆஃபரில் வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஆஃபராக கொடுக்குறோம். டிசைன் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. இந்த வளையல் டிசைனில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரெண்டுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு பத்துன்னு அஞ்சு சைஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. நல்லா பியூர் Impon வளையல். நம்மக்கிட்ட வளையல் வாங்கியிருக்கவங்க எல்லாத்துக்குமே தெரியும் Impon வளையல் வந்து எப்படி உழைப்பு இருக்கும் அப்படிங்கிறது. இந்த கிறிஸ்மஸ்க்கு வந்து இந்த ஆஃபர் வந்து கொடுத்துருக்குறோம். இந்த வளையலும் பார்த்தீங்கன்னாலும் நம்ம போன வீடியோவில் பண்ணியிருந்தோம், இப்போ தான் நியூவாக வந்திருக்குன்ட்டு. அதே வளையலையே நம்ம வந்து இந்த கிறிஸ்மஸ்க்காக நம்ம ஆஃபராகவும் நம்ம கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜோடி நீங்கள் என்ன சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ரெண்டு ஜோடி நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட் செயின் வந்து நம்ம ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். இந்த கிறிஸ்மஸ் ஆஃபருக்கு வந்து இந்த ஷார்ட் செயின் வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். அப்புறம் வளையல் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் தான் சொல்லியிருந்தோம். இப்போவும் பார்த்தீங்கன்னாலும் அதே டூ ஹண்ட்ரடுக்கு தான் கொடுக்குறோம். ரெண்டு ஜோடி எடுக்கும்போது நீங்கள் ஃபோர் ஹண்ட்ரட் வருது. இந்த ஷார்ட் செயின் வந்து அதில் வந்து நம்ம ஃப்ரீயாகவும் கொடுத்துட்றோம். சரிங்களா? நீங்கள் சைஸ் வந்து என்ன சைஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். ரெண்டு ஜோடி நீங்கள் எடுக்கும்போது இந்த ஷார்ட் செயின் வந்து உங்களுக்கு ஆஃபரில் வந்துடும். சரிங்களா? சைஸ் என்ன இருக்குன்னு மறுபடியும் சொல்கிறேன், கவனிச்சுக்கோங்க. ரெண்டுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு பத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு சைஸ் அவைலபிள் இருக்குது. இந்த அஞ்சு சைஸில் நீங்கள் எந்த சைஸ் வேணாலும் ஒரு ரெண்டு சைஸ் எடுத்தீங்கன்னா இந்த ஷார்ட் செயின் வந்து உங்களுக்கு இதோட சேர்த்தே வந்துடும். இந்த ஷார்ட் செயின் வந்து நம்ம ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம். இந்த கிறிஸ்மஸ் ஆஃபருக்காக ரெண்டு ஜோடி வளையல் எடுக்கிறவங்களுக்கு ஷார்ட் செயின் வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். இந்த ஷார்ட் செயினே பார்த்தீங்கனாலே மற்ற இடத்துலாம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா அப்படின்னு போட்டிருப்பாங்க. நம்ம வந்து இந்த கிறிஸ்மஸ் ஆஃபருக்காக நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். சரிங்களா? ரெண்டு ஜோடி வளையல் எடுக்கிறவங்களுக்கு அதே நானூறுரூவாய்க்கே நம்ம கொடுக்குறோம். ஒரு ஜோடி இரநூறுவா, ரெண்டு ஜோடி நானூறுரூவா. என்ன சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். எடுக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் செயின் ஃப்ரீயாக கொடுக்குறோம். இந்த கிறிஸ்மஸ் ஆஃபரில் வந்து இதை நல்லா பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.